Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் palak potato gravy செய்ய போகிறேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்தி, பூரி எதுக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஈவன் பிரியாணி கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இது பெங்களூர் ஹோட்டலில் நான் ஒரு நாள் சாப்பிட்டேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதே மாதிரி செய்யணுன்ட்டு நான் இப்போ செய்ய போகிறேன். இதுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. அப்புறம் தேங்காய் தேவைப்படுது, சின்ன வெங்காயம், பூண்டு, பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு, தக்காளி பழம், கீரை நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கணுங்க. இப்போ ஜாரில் பட்டை, லவங்கம், சோம்பு, பிறகு இஞ்சி பூண்டு போட்டு நம்ம பேஸ்ட்டாக இல்லைனாலும் கொரகொரப்பாக அரைச்சா போதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிரேவி. நம்ம பாலக் வச்சு பலவித டிஷ் செய்யலாம். நான் ஏற்கனவே பாலக் பிரியாணி எல்லாம் கூட செஞ்சுருக்கேன். இன்றைக்கி நான் இந்த கிரேவி பண்ணியிருக்கேன். ஆனால் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கிறேன். கடுகு தாளிச்சிக்கலாம். பிறகு பெரிய வெங்காயம் போட்டால் கூட பரவாயில்லங்க, நான் சின்ன வெங்காயமே போட்டுட்டேன். இப்போ கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது, அதில் பட்டை லவங்கம் சோம்பு கலந்துருக்குங்க. நல்லா ஃப்ரை பண்ணணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணணும். இப்போ தக்காளி பழம் போட்டுக்கலாம். எப்போவுமே கொஞ்சம் ஆயில் கம்மியாகவே யூஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்காக நிறைய ஆயில் யூஸ் பண்ணி நம்ம உடம்புக்கு எடுத்துக்கக்கூடாது. நல்லெண்ணெய் வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் ஒவ்வொரு குழம்புக்கு நல்லெண்ணெய் எடுபடாது, இதுக்கெல்லாம் நல்லெண்ணெய் எடுபடாது. தேவைன்னா செஞ்சுட்டு நம்ம ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கீரை போட்டாச்சு. பொடி பொடியாக நறுக்குன கீரை, அதில் உப்பும் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. நான் எப்போவுமே என்னுடைய டிஷ்லெல்லாம் ஆயில் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். சில ஆயிலில் தவிர்க்க முடியாத டிஷ்ஷாக இருக்கிற ஆயில் இருக்கணுங்கிறதுக்காக ஊற்றுவேனே ஒழிய மிச்சம் எல்லாமே நான் கம்மியாக தான் நான் யூஸ் பண்ணுவேன். அது எல்லாருமே ஃபாலோ பண்ணால் நல்லதுங்க. கடைசியாக நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றத எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இப்போ நம்ம அது வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கிங்க போதும். பாருங்கள், ரொம்ப தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாது. அது முழுகிற அளவுக்கு ஊற்றினா போதும். இப்போ நம்ம மூடிடலாம். ஏற்கனவே உப்பு போட்டாச்சு, அது வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் கரம் மசாலா அதில் ஒரு ஸ்பூன் அளவு கலந்துக்கிறேன். பிறகு மிளகாத்தூள், மல்லித்தூள் அதையும் நான் கலந்துக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் தூள் அதையும் கலந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ வந்து அதை கொஞ்சம் மசிச்சா போதுங்க. நம்ம தண்ணியை வடிகட்டி கூட மசிச்சிடலாம். இப்போ நல்லா வெந்திருக்கிறதுனால நான் அதை வந்து அப்படியே நசுக்கி விடலான்னு இருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் மத்தில் கூட மசிச்சுக்குங்க. நான் கொஞ்சம் நல்லா நசுக்கி விட்றேன். அந்த கீரையெல்லாம் நல்லா வெந்துருச்சு, இருந்தாலும் நசுக்கி விட்டால் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா நசுக்கிக்கணும். பாருங்கள், இந்த அளவு நான் நசுக்கிட்டேன். இப்போ வந்து தேங்காய், வெறும் தேங்காய் விழுது மட்டும்தாங்க. கசகசா இருந்தால் கசகசா போடலாம், முந்திரி இருந்தாலும் முந்திரி போட்டும் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நான் வெறும் தேங்காய் மட்டும் போட்டு கலந்து விடுறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் முந்திரி இருந்தால் அப்படியே போடுங்க. நான் மறந்து போயிட்டேன். அது முந்திரி போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகும். இப்போ நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ உருளைக்கிழங்கு தோல் உரித்த உருளைக்கிழங்கு அதில் சேர்த்திடலாம். நல்லா சேர்த்தி கொஞ்ச நேரம் இருக்கட்டுங்க. ரொம்ப டேஸ்டியான இந்த பாலக்கு உருளைக்கிழங்கு கிரேவி ரொம்ப ரொம்ப எம்மியாக இருக்குங்க. சப்பாத்திக்கு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ நெய் கொஞ்சம் ஊற்றி வரமிளகாவும் கருவேப்பிலையும் கொஞ்சம் கடுகும் போட்டு தாளிப்பு கொடுத்துறேன் கடைசியாக. இப்போ நம்ம அதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்டியான பாலக் உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ஊறுகாய் தொட்டு சாப்பிட்டுக்கலாங்க. என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.